இந்த புதுச்சேரியில் தொடர்ந்து இன்று ஆறாவது நாளாக போராட்டம் நீடித்து வருகின்றது. ஜல்லிக்கட்டுக்கான உடனடியான நிரந்தர சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும், பீட்டா அமைப்பை தொடர்ந்து அதை முற்றிலும் தடை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி புதுச்சேரியில் இன்று ஆறாவது நாளாக தொடர்ந்து போராட்டம் நடைபெற்று வருகின்றது. இந்த போராட்டத்தில் மாணவர்கள் 8000க்கும் மேற்பட்டோர் இன்று பல்வேறு அதாவது அவங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று 8000க்கும் மேற்பட்டோர் மாணவர்கள் மற்றும் மாணவிகள் இந்த போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். அதே போன்று மாணவர்கள் மாணவிகள் மட்டுமல்லாமல் தங்கள் குழந்தைகளுடன் பெற்றோர்களும் பெரியோர்களும் அவர்களும் இந்த போராட்டத்தில் வந்து கலந்து கொண்டிருக்கின்றனர். அதே போன்று மாணவர்கள் தரப்பில் தெரிவிக்கும் பொழுது இந்த போராட்டம் தொடரும் என்றும் தங்களுக்கான நிரந்தர சட்டம் கிடைக்கும் வரை தொடர்ந்து போராட்டம் நடைபெறும் என்று அவர்கள் தெரிவித்து வருகின்றனர். இது குறித்து நம்முடைய மாணவர்கள் தங்களை கருத்தை தெரிவிக்க உள்ளனர். அதே போல இந்த போராட்டத்தில் மாணவர்களாகிய நீங்கள் வந்து கருத்து தெரிவிக்கும் பொழுது உங்களுடைய கருத்து வந்து என்னவா இருக்கு, இதற்கான நிலைகள் வந்து என்ன மாதிரி நிலைப்பாட்டை பெற்றிருக்கு இந்த நேரத்தில்?
அண்ணா, எங்களுக்கு ஜல்லிக்கட்டு வேணும்ண்ணா, புரியுதுங்களா? எல்லாரும் அதுக்கு தான் வந்து உக்காந்துருக்காங்க. யாருக்குமே வேலை இல்லாமல்லாம் கிடையாது, எல்லாருக்குமே வேலை இருக்குது தான். நைட்டும் பகலுமா ஏன் இவங்க வந்து இருக்கிறாங்க? அவசர சட்டம் வேணும்ண்ணே, புரியுதுங்களா? அது சீக்கிரமாக நிறைவேற்றணும்.
சரிங்க, வேற என்ன மாதிரி கோரிக்கைகள்லாம் நீங்க வந்து மாணவர்கள் தரப்புல வைக்கிறீங்க? நீங்க வந்து என்ன மாதிரி எல்லாம் எதிர்பார்க்குறீங்க? போராட்டம் எந்த நிலைமையில இருக்கு? ஏன்னா மாணவர்களும் பெற்றோர்களும் அதே போன்ற பொதுமக்களோட கூட்டமும் தினமும் அதிகரிச்சுட்டே வந்துட்டு இருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன சொல்லுங்க?
எங்களுக்கு நிரந்தர தீர்வு வேணும். சுப்ரீம் கோர்ட்டில் நிரந்தர தீர்வு வேணும். அந்த கேஸை விட்ரா பண்ணணும். எந்த விதமான ஸ்டே ஆர்டர் எதுவுமே இருக்கக்கூடாது. விட்ரா பண்ணி எங்களுக்கு வந்தால் தான் நாங்கள் நிரந்தர, அப்போ தான் நாங்கள் அந்த போராட்டத்தை நிறுத்துவோம். அது வரைக்கும் போராட்டம் நடந்து கொண்டே தான் இருக்கும். இதை நிறுத்த யாராலையும் முடியாது.
சரிங்கப்பா. அதே போல இந்த கல்லூரிகள் வந்து ஒரு வாரம் விடுமுறைகள் ஆல்ரெடி வந்து பல்வேறு அதாவது தொழிலாளர்களும் இதில் இருக்கிறாங்க, மாணவர்களும் கல்லூரி போகிற மாணவர்களும் பள்ளி செல்ற மாணவி மாணவிகளும் இருக்கிறாங்க. அவங்க வந்து அதாவது நாளையிலேருந்து கல்லூரிகள் பள்ளிகளும் வழக்கம் போல செயல்படும் என்று உத்தரவு வந்துருக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த நிலைமையில இந்த போராட்டம் எந்த நிலைமையில இருக்கும், என்ன நிலைமை தொடரும் அப்படின்னு நீங்க பாக்குறீங்க?
கல்விகளாக நாளை இருந்தாலும் கண்டிப்பாக இந்த போராட்டம் தொடரும். இது வரைக்கும் வந்து 10,000 பேர் ஒரு நாளைக்கு கலந்துக்கிற போராட்டத்தில் 20,000 பேர் போராட்டம் களமாக மாறும், கூடிய சீக்கிரம் மாறும். இதுக்கான ஒரு புரட்சி கண்டிப்பாக வரும்.
சரிங்க. அதே போல கண்டிப்பா மாணவர்கள் தொடர்ந்து பேசிட்டு இருக்கும் பொழுது அவர்கள் தரப்பில தொடர்ந்து தங்களது போராட்டம், இந்த போராட்டம் எவ்வளவு நாளாகும், தங்களது கோரிக்கைகள் நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதே போன்று இந்த போராட்டத்தில் பெற்றோர்களும் நம்மிடையே இருக்கிறாங்க. அவங்க கிட்ட இது குறித்து கேட்போம். அம்மா வணக்கம். இந்த போராட்டம் வந்து தொடர்ந்து மாணவராக பெற்றோர்கள் வந்து நீங்க இங்க இருக்கிறீங்க, அதாவது இன்னைக்கு ஆறாவது நாள், இந்த நிலைமையில உங்களோட போராட்டங்கள் எந்த அளவுல இருக்கு?
ஆக்சுவலாக ஸ்டார்டிங் அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரொம்ப கம்மி பேர் தான் வந்தோம். 3 நாள் முன்னாடி தான் நான் இங்கே வர ஆரம்பித்தேன். நான் பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில் படிக்கிறேன். அப்போ வரப்போது 5000 பேர், ஓகேவா? இப்போ வந்து 10,000 பேர் சேர்ந்துருக்கிறோம். இந்த போராட்டம் முடியும் வரை நாங்கள் இருப்போம். கண்டிப்பாக சொல்கிறேன், ரிசல்ட் வர வரைக்கும் இருப்போம். நேற்று அவங்க வந்து இது வந்து டெம்பரவரி ரிசல்ட் கொடுத்தாங்க, ஆனால் நாங்கள் அதை அக்செப்ட் பண்ண மாட்டோம். இது எங்களோட உணர்ச்சி. நீங்கள் தமிழ்ன்ற ஒரே தமிழ்ச்சி தமிழன்ற ஒரே இதோட தான் நாங்கள் இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கோம். வேற எந்த மோட்டிவுமே இல்லை. எங்களுக்காக போராடுறோம். ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு குழந்தைக்காக நாங்கள் போராடுறோம். ஒவ்வொரு வயசானவங்க தனக்காக போராடுறாங்க. இங்கே இருக்கிறவங்க எல்லா வயசுல இருக்காங்க. யூத்தில் ஆரம்பித்து அவங்களோட அப்பா அம்மாவில் ஆரம்பித்து இதை பாருங்க, குழந்தைங்க பிஞ்சு குழந்தைங்கள் வந்து போராடிட்டு இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் மட்டும்தான் வேணும். அதுவும் அது வந்து டெம்பரரி ரிசல்ட் வேண்டாம், எங்களுக்கு பர்மனன்ட் ரிசல்ட் மட்டும்தான் வேண்டும். அதுக்காக நாங்கள் கண்டிப்பாக போராடிட்டு இருப்போம். நாளைக்கும் வருவோம். ரிசல்ட் கிடைக்கிற வரைக்கும் வந்துக்கிட்டே இருப்போம்.
அதே போல பொதுவான ஒரு கேள்வி நான் கேட்கறது என்ன அப்படின்னா, இந்த போராட்டத்துல வந்து வேலைக்கு போறவங்களும் சரி, அதாவது மாணவர்களும் பள்ளி கல்லூரி போற மாணவர்களும் இந்த போராட்டத்தில் கலந்துட்டு இருக்காங்க, பொதுமக்களும் இருக்காங்க, பல்வேறு வேலைக்கு போறவங்களும் இருக்காங்க, தனியாரும் சரி அரசு சார்பாகவும் சரி. இந்த நிலைமையில ஒரு வாரம் கடந்த பின்பும் மீண்டும் அவங்க வந்து விடுமுறை அப்படின்னு ஒன்று வரும்போது இதை பொதுமக்களாகி நீங்கள் எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் வந்து நாளைக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போவார், என் பையன் காலேஜ் போவான், என் பொண்ணு ஸ்கூலுக்கு போவா, நான் வந்து இங்கே இருப்பேன். என்ன மாதிரி நான் ஒவ்வொரு மகளிரையும் சொல்லி இங்கே கூட்டு வந்து உட்கார வைப்போம். பொண்ணுங்கெல்லாம் காலேஜ் போயிட்டு சாயங்காலம் வருவாங்க, பசங்களாம் காலேஜ் போயிட்டு சாயங்காலம் வருவாங்க. நாங்கள் இந்த போராட்டத்தை விடுற மாதிரி இல்லை. எங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் விட போகிறது இல்லை.
சரிங்க. அதே போல நீங்க அதாவது இன்னொரு தரப்புல நீங்க பெற்றோர்கள் அதே கொஸ்டின் தான், அதே கேள்வி தான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன். அதாவது ஒரு பெற்றோர்கள் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது மாணவிகளை கல்லூரிக்கு அனுப்பணும்னு நீங்க நினைப்பீங்க, வேலைக்கு போற பசங்க இருந்தா அவங்கள வேலைக்கு போகணும்னு நீங்க நினைப்பீங்க. ஏற்கனவே ஒரு வாரம் வந்து விடுமுறை அப்படின்னு சொல்லி போயிட்டதுனால நீங்க என்ன மாதிரி நிலைப்பாட்டுல இருக்கிறீங்க? இப்போ பெற்றோர்களாக பொதுமக்களாக நீங்க என்ன நிலைப்பாட்டுல இருக்கிறீங்க?
அரசாங்கம் தான் அதுக்கு ஒத்துழைப்பு தந்து மக்களுக்கு நல்ல தீர்ப்பை சொல்லணும். அரசாங்கம் தான் ஒத்துழைக்கணும். அரசாங்கம் நல்ல முடிவை கொடுக்கணும். நிரந்தரமாக ஜல்லிக்கட்டை நடத்த வைக்கணும். நிரந்தரமான அந்த தடையை நீக்கணும். அதுதான் முக்கியமான குறிக்கோள். விவசாயிகளுடைய வாழ்வு மலரணும். அவங்க ஒவ்வொரு விவசாயியும் செத்துக்கின்னு இருக்காங்க. பேப்பரை படிக்க படிக்க நம்ம நெஞ்சே குமுறுது. அப்போ பிள்ளைங்களுடைய போராட்டம் தார்மீக ரீதியான போராட்டம். இந்த உணர்ச்சி இருந்தால் தான் எல்லா காலகட்டத்திலும் அவங்களால முன்னேற முடியும். எதுவுமே இல்லாமல் மூழ்கி கிடந்த ஜனங்க கொஞ்சம் மாணவர் எழுச்சியால் மேலே வந்திருக்காங்க. கொஞ்சமாவது அவங்களுக்கு அந்த உணர்வு வரணும். ஏன்னா அடிக்க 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 குட்டிக்கிட்டே போயிட்டு நம்ம கடைசி வரைக்கும் என்ன ஆக போகிறோம்? முதல்ல விவசாயிகளை காப்பாற்றுங்க. விவசாயிகளுக்கு அடிப்படை மாடுங்க, அந்த மாடுகளை காப்பாற்றுங்க. அதை சொல்லி தானே மாணவர்கள் போராடுறாங்க. இதுக்கு எல்லாருடைய பெற்றோருடைய ஆதரவும் உண்டு. அதனால தான் பிள்ளைங்களுக்கு பின்னாடி நாங்கள் உட்காந்துருக்கோம், வேற ஒன்றும் கிடையாது.
அதே போல தற்பொழுது இந்த போராட்டத்துல மாணவர்கள் தொடர்ந்து இந்த நடைபெறுகின்ற இந்த ஆறாவது நாள் போராட்டத்தில் மாணவர்கள் தெரிவிக்கும் பொழுது தொடர்ந்து ஒரு வார விடுமுறைக்கு பின்பு மாணவர்கள் என்ன நிலைப்பாட்டை எடுப்பார்கள் என்று பெற்றோர்களிடம் கேள்வி கேட்கும் பொழுது அவர்கள் சென்றால் என்ன, அவர்களின் பெற்றோர்கள் நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் வந்து போராட்டத்தில் பங்கேற்போம் என்று அவர்கள் தொடர்ந்து கோஷங்களை எழுப்புகின்றனர். தற்பொழுது இந்த காட்சிகளை மாணவர்கள் அனைவரும் தங்களது செல்போன் ஒலிகள் மூலம் தங்கள் போராட்டத்தில் ஆதரவு கொடுத்து அவர்கள் செல்போன் வெளிச்சத்தின் மூலம் இந்த போராட்டத்தை தொடர்ந்து ஆதரவு தெரிவித்து வந்துகின்றனர். அந்த காட்சிகளைத்தான் தற்போது நாம் நேரடியில் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஷர்மிளா, இந்த போராட்டம் நாளையும் தொடரும். தங்களுக்கான நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரை போராடுவோம் என்று மாணவர்களும் மாணவிகளும் பொதுமக்களும் தொடர்ந்து இந்த போராட்டத்தில் இணைந்திருக்கிறார். ஷர்மிளா.
விவேக், நீங்க புதுச்சேரி மக்களுடைய அந்த மனதில் இருக்கக்கூடிய அந்த நிலைப்பாட்டை பதிவு செஞ்சீங்க, அங்க இருக்கக்கூடிய சூழலையும் பதிவு செஞ்சீங்க. இன்னைக்கு தமிழக முதலமைச்சர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளிக்கும் போது ஒரு விஷயத்தை கூறியிருந்தார். இந்த அவசர சட்டமானது நாளை சட்டப்பேரவையில் சட்ட முன்வடிவு மாதிரி எடுக்கப்பட்டு நிரந்தர சட்டமாக கொண்டு வரப்படும் என்றும் தெரிவித்திருந்தார். இதுதான் நிரந்தர தீர்வுன்னு ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாரு. இது தொடர்பா புதுச்சேரி பொதுமக்கள், போராட்டக்காரர்கள் என்ன மாதிரியான கருத்துக்கள் தெரிவிக்கிறாங்கன்றதை பதிவு பண்ணுங்க.
அதாவது கண்டிப்பா ஷியாமலா, இதுக்கான பதில் வந்து மாணவர்களிடையே முதல் இடத்தில் அவர்கள் தெரிவிக்கும் பொழுது இந்த போராட்டத்தில் அரசியல்வாதிகள் யாரும் வர வேண்டாம் என்று அவர்களுடைய முதல் நிலைப்பாடு இருந்தது. ஏனென்றால் எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் எந்த அமைப்புகள் சேர்ந்தவராக இருந்தாலும் யாருமே இந்த போராட்டத்தில் வர வேண்டாம், மாணவர்களாகிய மட்டுமே நாங்களே போராடி கொள்கிறோம், பொதுமக்கள் மட்டுமே போராடி கொள்கிறோம் என்று கூறியிருந்தனர். இந்த நிலையில தற்பொழுது அதாவது புதுச்சேரி முதலமைச்சர் ஏற்கனவே இந்த மாணவர்களுக்கு அனைத்து உதவிகள் செய்தவர் அது போன்று இல்லாமல் பல்வேறு அவர்களுக்கான எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது என்று காவல்துறை தரப்பில் தெரிவித்திருந்தார். அதே போன்று வருகின்ற 24ஆம் தேதி சட்டப்பேரவை புதுச்சேரியில் கூட உள்ளது. இந்த சட்டப்பேரவையில் அவசர சட்டத்தை இயற்றி முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள் அமைச்சரவையில் இந்த அதாவது சட்டப்பேரவை கூடும்போது இதற்கான அதற்கான அமைச்சரவையில் கூடி பொதுவாக முடிவெடுத்து இதற்கான தொடர்ந்து அவர் பிரதமரிடம் அளிக்க வலியுறுத்துவதாக அவர் தெரிவித்திருந்தார். அதைத்தான் அவர் பத்திரிகையாளர் சந்திப்பிலும் தொடர்ந்து செய்திருந்தார். இந்த நிலையில் 24ஆம் தேதி அமைச்சர் புதுச்சேரி சட்டப்பேரவை கூட உள்ளது. அதில் முதல்வர் நாராயணசாமி அவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டை தொடர்ந்து அவர் தெரிவிப்பார். ஷாமிலா.